வெல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம். நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம எப்படி பேசுவோம் அப்படின்றது உங்களுக்கு அப்போ தான் புரிய வரும், தெரியும். அப்படியே நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் இருக்காங்க, வருவாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ புதுசாக இருந்தாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த பிள்ளை எல்லாம் கரண்ட் இல்லையாடா? கரண்ட் இல்லையா? ஆ, அப்புறம் என்னடா டிவி சவுண்டே இல்லை? டிவி சவுண்டே இல்லை. சரி வா, வெளியில வந்து விளையாடுறதுனா விளையாடுற வாடா. டிவி நிப்பாட்டிட்டு வா. சரி சரி விளையாடு. ஸோ மக்களை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு வீக்கெண்டு? ம் எனக்கு வீக்கெண்டே ஒரே போராக போகுதுங்க. அப்படியே வெறுப்பாக இருக்குது. வாழ்க்கையே ஒரு வெறுப்பு, ஒரு வெறுப்பாகவே போயிட்டுருக்கு. டிவி பார்க்குறியா? டிவி பார்க்குறியா? சரி சரி பாரு பாரு. சரிடா பாருடா போடா. உங்கள் அப்பா அப்பா தானே மாற்றிடு சரியா? வரைக்கும் பாரு போ. சும்மா தானே உட்காந்துருக்க. வண்டி சத்தம் கேட்டால் மாத்திரை சவுண்டை குறைச்சி வச்சு பாருடா. சவுண்டை நல்லா குறைச்சி வச்சு பாரு. வண்டி சத்தம் கேட்டால் மாற்றிக்கோ. ஸோ மக்களே யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள். சும்மா பேசலாங்க, என்னங்க பேசிட போகிறோம். தளராமல் நங்கு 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 நம்ம போகிற மாதிரி நம்மளும் ஒரு நாளைக்கு டெய்லி நம்ம செய்கிறத செய்வோம். லைவ் இருக்கும்பொழுது டைம் இருக்கும்பொழுது லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் எதனா ஒரு கண்டென்ட் வேறு மாதிரியாக போட்டு மக்களை கவர்ற அளவுக்கு எதனா போடணும். நமக்கு அதெல்லாம் தெரியல.
ஐயோ! மக்களை கவர்ற அளவுக்கு எனக்கு எதுவும் பண்ண தெரியாது. வித்த கட்டெல்லாம் நமக்கு தெரியாது. நிறைய அறிவு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பெருசாக நாலேஜ். ஸோ இல்லை, பேசலாம், எது வேணாலும் பேசலாம். நம்ம லைவ் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கிறது சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்காக கிடையாது. ஜஸ்ட் ஃபார் பொழுதுபோக்கு. நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்க அப்படின்னா ம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தால் யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. பட் பேசலாம். சரி, பேச ஆரம்பிச்சாலும் போயிட்டாங்க.
இன்றைக்கி ஒரு இதில் யூடியூப்பில் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் போட்டிருந்தாங்க, நூறு பவுன் நகை அவங்க வீட்டில் வச்சுருந்துருக்குறாங்க. மேலே நூறு பவுன் நகை வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து ஏழ்மையான குடும்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இவ்வளோ தூரம் அந்த நகையை அவங்க வீட்டில் வச்சுருந்துட்டு அதுவும் பத்தாமல் மேற்கொண்டு வரக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை வச்சு ஏதோ கஷ்டப்படுறவங்க பொழைக்கணும்னு ஆசைப்பட்ருக்காங்க. அந்த கஷ்டத்தில் அவங்க இருக்கிற கஷ்டத்தில் அந்த வறுமையை போக்குறதுக்காக அவங்க நூறு நாள் வேலைக்காக போயிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டில் நூறு பவுன் நகை இருக்குது. அவ்வளோ வறுமையில் நூறு நாள் வேலைக்கு போகிறாங்க. அவங்க நூறு நாள் வேலைக்கு போன கேப்பில் அவங்க வீட்டில் இருந்த நூறு பவுன் நகையும் கொள்ளையடிக்கப்படுது. ஸோ இவ்வளோ தூரம் நகையை வச்சுக்கிட்டு அவங்க நூறு நாள் வேலைக்கு போனது அவங்க தப்பா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இதை பார்க்குற காமனாக ஒரு நூறு ரூபாய்க்கு கூட வழி இல்லாதவங்க இதை பார்த்தாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க பாருங்களேன். சரி, இவ்வளோ பவுன் நகை இருக்கே, அப்புறமும் எதுக்கு அந்த நூறு நாள் வேலையில் போய் அந்த இரநூறுபாய்க்காக போய் கஷ்டப்பட்டு கடைசிக்கு நூறு பவுன் நகை போயிடுச்சு. இதில் ஒரு கமெண்ட்டு, அதிலே ஒரு கமெண்ட் இருந்தால் எல்லாம் போட்டிருந்தாங்க, நூறு பவுன் நகையை வச்சுக்கிட்டு நூறு நாள் வேலைக்கு போய் கடைசிக்கு அதை நூறுக்கே ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கமெண்டில் போட்டிருந்தாங்க. இங்கே லைவில் நம்ம நிறைய பேர் நம்ம பேசுகிறத விட நிறைய மக்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் பார்க்கும் பொழுது அதுவே நிறைய பொழுதுபோக்காக இருக்கும். அல்ல அந்த மாதிரி நம்ம பேசுவோமா, நம்ம லைவில் கமெண்ட் எதுவும் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. நீங்கள் அந்தளவுக்கு பெட்டராக எதிர்பார்க்குறீங்கன்னா நம்மக்கிட்ட அது இல்லை இல்லைன்னு தெரியுது. பட் இருந்தும் எதுக்கு லைவ் போட்டு உட்காந்துட்ருக்கோம்? ம் சும்மா தான், என்ன பண்ணுறது, டேட்டா இருக்குது, லைவ் போட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். ம் இதில் பார்க்குற யாருக்காவது போர் அடிக்குது, சப்பா ரொம்ப நேரம் என்னடா சோசியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கோம் அப்படி சொல்லி தோன்ற நபர்களுக்கு டைம் இருந்தால் நம்ம கூட கமெண்ட் பண்ணலாம். நான் அவங்கக்கிட்ட நேரடியாக பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதாவது அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். பட் கேள்வி கேட்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா அப்படின்றதான் இப்போ கேள்வி.
ஸோ நேரம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா, ஏன்னா கமெண்ட் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சிடும். நான் மட்டும் சும்மா பேசிகிட்டு இருப்பேன், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பேன், உங்களுக்கும் போர் அடிச்சிடும். சை என்னடா இவன் அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் வரும் இல்லையா? ஸோ அது க்ரியேட் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கும் பொழுது கண்டிப்பாக என்னுடைய பதில் உங்களுக்கு வந்து சேரும். ஏதோ ஒன்று நான் உங்கள் கூட நேரடியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு இது இருக்கும், எனக்கும் அந்த ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் சொல்கிறேன். ஸோ கேள்வி கேட்டிங்கன்னா நம்மளுடைய கம்யூனிகேஷன் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பார்க்குறவங்க கேளுங்க, பேசுவோம். ஏன் என்னாச்சு இவ்வளோ நேரம்? ஆ சரி சரி, போய் சாப்பிடுங்க.
போமாடா.
அது என்ன காதில் போடுறதுக்கா? அது என்ன பிரச்சனைவா? இல்லை எதுவுமே சொல்லலையா அவங்க?
மருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிட சொல்லியிருக்காங்க, அஞ்சு நாள் வச்சு வர சொல்லிக்கிறாங்க.
ம்
சரியாகனா க்ளீன் பண்ணணும்.
பாப்பா டெல்லி ஆப்ல என்னடா தூங்கிட்டியா? அட என்னடா தூங்குற, போய் சாப்பிட்ற போட.
அதெல்லாம் சாப்பிட்டாங்கடா. அப்போ ரெண்டு பேரும் மூணு நாள் இருந்தாங்கடா, மூணு நாளுமே சாப்பிட்டாங்க. தெளிக்கிறாங்கடா மாத்திரைங்கடா. எங்கே மாத்திரையை காணோம், மாத்திரையை காணோம்.
வர வழியில என்கிட்ட எடுத்து போட்டானா?
உள்ளே இருக்குதா? பார்த்தாங்க. ஏ எதுக்கு வண்டியில் ஏறிக்கிட்டு இருக்கே? போகலாம் போ, உள்ளே போ.
கூட்டம் கூட்டம் சரியான. அது இல்லாமல் காது மூக்கு தொண்டை டாக்டரை பார்க்காம இருந்து அங்கே அந்தார போயிட்டான்.
அவங்க இருந்தாங்களா? ச்சே! சாரிங்க. நம்ம லைவ் போடுறத யாராவது பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்போ தான் ஒரு சிலர் யாரோ சும்மா நச்சுக்கு என்னடான்னு கொஞ்சம் ஸ்டே பண்ணி ஒரு பத்து செகண்ட் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே ரெண்டு ஃபோன் வந்துருச்சு. என்ன பண்ணுறது? நமக்குன்னு சில பொறுப்புகள் கொடுக்குறாங்க. நம்ம அதை பெட்டராக பண்ணுறோமா இல்லையான்றது எனக்கு தெரியல. அதை நான் பெட்டராக தான் பண்ணுறேன்னு நான் சொல்லுவேன். பட் பார்க்கக்கூடிய நபர்கள், அந்த வேலையை கொடுத்தவங்க தான் வந்து சூப்பர் நீ பெட்டராக பண்ணியிருக்க அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது தான் நமக்கு கொஞ்சம் பெட்டர் ஃபீல் கிடைக்கும். பட் நம்ம பெட்டராக தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? நம்ம ஒர்க்கை வந்து நம்ம பெட்டராக பண்ணுறோம். பட் அந்த ஒர்க்கை கொடுத்தவங்க நீங்கள் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் இருக்கும். ஓகேவா? ஒருவேளை அவங்க நீங்கள் பெட்டராக பண்ணலை அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு நமக்கு ஃபீல், நம்ம பெட்டராக தானே பண்ணோம், அப்புறம் ஏன் பெட்டராக பண்ணல அப்படின்னு. பட் அவங்க பெட்டராக பண்ணேன்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம பெட்டராக பண்ணல. நம்மளுடைய ஒர்க்கை செய்யும் பொழுது அதை பெட்டராக தானே செய்யணும். ஸோ அதுலேருந்து ஒரு தவறு இல்லையே. ஸோ நான் பெட்டராக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ இதை பார்க்கக்கூடிய நம்ம அடட ஓ ஹலோ ஹாய் சார், ஒரு நிமிஷம் சார். ஸோ மக்களே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மக்களே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னல, இருந்திருந்து நமக்குன்னு ஒரு வேலை. என்னோடய வாழ்க்கையில் என்னோடய ஃபோனுக்கு எவ்வளோ தூரம் ஃபோன் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ம். நான் லைவே கட் பண்ணுறேங்க. சரி.